சூப்பராக தை அமாவாசைக்கு சமைச்சோம். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சிம்பிளாக தை அமாவாசைக்கு எப்படி சமைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாயாசம் தான் வைக்க போகிறோம். பால் வந்து முக்கால் லிட்ரு நல்லா தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன். ஜவ்வரிசி வேக வைக்க தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வானொலி வச்சுருக்கேன் ஜவ்வரிசி வறுக்கிறதுக்கு. நான் ஆல்ரெடி காலையிலே எந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிக்குள்ளே விளக்கேற்றி வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு சமைக்கிற வேலை மட்டும்தான். தண்ணி ஹீட் ஆயிடுச்சு. ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசியை நான் ஒரு கால் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ வந்து முந்திரி திராட்சை வறுத்துட்டு அதே வாணலியில் நம்ம கொஞ்சமாக சேமியா வறுத்துக்கலாம். அதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ ஜவ்வரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். அதுக்கு தான் நெய் வந்து பாதி ஹீட்டாக இருக்கும். திராட்சை பபுள்ஸ் மாரி வந்தோடனே நம்ம முந்திரி திராட்சையை எடுத்துடலாம். இப்போ இதில் சேமியா சேர்த்துக்கலாம். நான் நூறு கிராம் ஜவ்வரிசிக்கு ஒரு சேமியா பாக்கெட்டில் கால் பகுதி மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பால் வந்து முக்கால் லிட்டர் தான் எடுத்திருக்கோம், அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கெட்டி போட்டுரும். அதுக்காக தான்.
இப்போ இதை கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். நான் இந்த பக்கம் சாதம் வச்சுருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு நம்மளுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு வேறு கட்டணும், அதனால் டைம் ஆகிடும். அதனால் சாதம் வடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, டைமை பொறுத்து என்ன சாதம் மிக்ஸ் பண்ணுறதுன்னு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு சாதத்தை ஒரு பக்கம் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா நல்லா முத்து முத்தாக இருக்குது. இப்போ ஜவ்வரிசியை இதில் சேர்த்துடலாம். சேமியாவும் நம்மளுக்கு வறுபட்டுட்ருக்கோம். இந்த வாணலிலேயே அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சேமியா வெந்து வந்தோடனே தான் நம்ம வந்து சுகர் சே சேர்க்கணும். இப்போ ஒரு பக்கம் இது மலரட்டும். இந்த சைடு வந்து நம்ம உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி சூடாகட்டும். இன்றைக்கி வந்து நான் அமாவாசைனால எப்பயுமே வந்து காலையில் டிஃபன் எங்கள் வீட்டில் பாயாசம், மெதுவடை, இல்லையா சர்க்கரை பொங்கல், மெதுவடை அப்படி தான் செய்வேன். பசங்களும் சாப்பிட்டுப்பாங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் பாதி காஞ்சோடனே சோம்பு போட்டுக்கலாம். அது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். பருப்பும் வேக வச்சுட்டேன். இன்றைக்கி அமாவாசைனால வெங்காயம் பூண்டு நம்ம எப்பயுமே சேர்க்க மாட்டோம். அதனால தான் இப்போ இந்த சோம்பும் கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்தோடனே இப்போ நம்ம வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாரி வெறும் மிளகாத்தூள் நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து உப்பு வந்து நான் பாதி உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா மேலுக்கு மட்டும் உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ பாதி சேர்த்துக்கிறேன். இது ஒரு பக்கம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டால் ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கட் பண்ணி எல்லாம் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஸ்டவ்வாண்டை வந்தால் டக்குன்னு நம்ம முடிச்சிடலாம். எப்பயுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். வேலை இருக்கிற டைமில் ரொம்ப நேரம் நிற்கிற வேலை இருக்காது நம்மளுக்கு. அவ்வளோதான். நான் இது சிம்மில் அப்படியே இருக்கட்டும்.
கொஞ்சம் மிளகாத்தூள் வாசனை போகணும்ல, அதுக்காக மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஜவ்வரிசி ஜவ்வரிசி வேக வச்சு சேர்த்துருக்கோம். ஒரு பக்கம் சேமியாவும் வெந்துருச்சு. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஆற ஆற கெட்டி போட்டுரும். பால் வந்து நல்லா திக்காக இருக்குது. அது இல்லாமல் நம்ம ரெண்டு கிளாஸ் வந்து ஜவ்வரிசி வேக வைக்கும் போது தண்ணி ஊற்றி தான் வேக வச்சுருக்கோம். இதுவே நம்மளுக்கு திட்டமாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் மட்டும் சுகர் போட்டால் போதும். ஏன்னா திக்கு பாலுக்கு நம்மளுக்கு சுகர் வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் திட்டமாக பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொதிக்கிட்டோம். பச்சை வாசனை போகணும். ஏன்னா சுகரு நல்லா கொதிச்சாதான் நம்மளுக்கு சளி பிடிக்காது. இப்போ நம்மளுக்கு பத்து நிமிஷமாக நல்லா சுகர் போட்டு கொதிக்குது. இப்போ நம்ம இந்த சமயத்தில் ரெண்டு ஏலக்காவை நான் ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. போட்டு வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பரான ஜவ்வரிசி சேமியா பாயாசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு சிம்மில் வச்சு மூடி வச்சுருந்தோம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாயாசம் பாருங்கள், நல்லா முத்து முத்தாக சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம சாதம் வச்சுருந்தோம், மலர்ந்துருச்சு. இந்த பக்கம் வந்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, கோஸு, பச்சைப்பருப்பு போட்டு நம்ம பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். இப்போ வந்து கடுகு பொரியுது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பெரிய கருவேப்பிலையாக இருக்குது. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பீன்ஸு, கோஸு, கேரட்டு. இப்போ இது கூடயே கொஞ்சமாக பச்சை பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ரெண்டு வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பாதி வெந்தோடனே நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கா கால் கிளாஸ் மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நம்மளுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு சூப்பராக. பாருங்கள், இந்த பக்கம் காயும் நம்மளுக்கு பாதி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இன்னும் பாதி காய் வேகணும். தண்ணி இருக்குது பாருங்கள் கொஞ்சம், அதுக்குள்ளே நம்மளுக்கு பச்சை பருப்பும் நல்லா மலர்ந்து காயோடு சேர்ந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சீரகம் மட்டும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வாழைக்காய் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். குழம்பு வா மிளகாத்தூள் தான் நான் ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க, வேகட்டும். சாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெந்துருச்சு, வடித்து விடணும். இப்போ காய் பார்த்திங்கன்னா நல்லா பூ போல் நல்லா வெந்துருச்சு. பருப்பும் பாருங்கள் நல்லா மலர்ந்துருச்சு. அது இல்லாமல் தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நான் தேங்காய் துருவல் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடலை, அவ்வளோதான். இப்போ ஒரு கிணத்துல மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த பக்கம் வாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. ஆல்ரெடி வந்து பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், தக்காளி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ சாம்பாரை தாளிச்சிக்கலாம். இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், வாழைக்காய் ஸ்டவ்வை. சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் பாதி காஞ்சிருக்கு.
அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு முருங்கைக்காய். நான் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு செகண்டு மட்டும் முருங்கைக்காய் வதங்கட்டும். கத்திரிக்காவை இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ மூணு கத்திரிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சு. பருப்பு தண்ணி மட்டும் ஊற்றி காயை வேக வச்சுக்கலாம். மாங்காய் போடுறதுனால நான் புளிப்பு சேர்க்கலை. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, சாம்பாருக்கு தேவையானது. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வரைக்கும் சாப்பாடு கொஞ்சமாக எடுத்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு வாழைக்காவும் இருக்குது, உருளைக்கிழங்கும் இருக்குது. எது வேணாலும் வச்சு பசங்களுக்கு லஞ்சை ஃபஸ்ட்டு கட்டிடலாம். அவனுங்களுக்கு நெய் ஊற்றி இந்த சாதம் கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் குலைவாக தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பருப்பு சாதம். பசங்களுக்கு கட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஹீட் பண்ணியிருக்கேன் வடைக்கு. இந்த பக்கம் வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் வெந்திருக்கும். இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பாதி சேர்த்துட்டேன். ஒரு மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்க்கறதுனால புளிப்பு நான் சேர்க்கலை. அவ்வளோதான், கொதிக்கிட்டோம்.
மாங்காய் வெந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வடைக்கு உளுந்த மாவு ஆட்டி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், தேவையான உப்பு, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு. இப்போ வந்து நம்ம வெஜிடபிள் வடை தான் சுட போகிறோம். பாருங்கள், கேரட்டு, கோஸு, பீன்ஸு, பீட்ரூட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி. இப்போ மொத்தத்தையும் இதில் சேர்த்துடலாம். நம்மளுக்கு வடைக்கு சிம்மில் எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் மாவு பந்து போல் ஆட்டி எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வரும். ரொம்ப நேரம் ஆட்டினாலும் மாவு வந்து காணாது. அதேமாரி வடைக்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் தான் மாவு, உளுந்த மாவு ஆட்டி எடுக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா பந்து போல் இருக்கணும் மாவு. இப்போ நம்ம வடையை போட்டுக்கலாம். வடையை போடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் ஒரு அறுபது பர்சன்ட் வெந்தால் போதும். அந்த சூட்லேயே உங்களுக்கு வெந்துடும். ரொம்ப வெந்துச்சுன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இதுவே போதும். கொத்தமல்லி, கருவேப்பிலை. சூப்பரான மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் சாம்பார். நம்ம வெங்காயம் பூண்டு போடாமல் வச்சுருக்கோம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு சிம்மில் எண்ணெய் வச்சுருந்தோம், காஞ்சிட்ருக்கோம். கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணி தொட்டு எடுங்க, ஈஸியாக வரும் உங்களுக்கு மாவு. நடுவில் ஒரு ஓட்டை போட்டு சேர்த்துக்கோங்க. பசங்களுக்கு நம்ம காய் சாப்பிட மாட்டுறாங்கல்ல, இந்தமாரி வெஜிடபிள் வடை காய் போட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுடுறானுங்க. அதனால் அவனுங்களா சாப்பிட்ணுன்னா கஷ்டப்படுவானுங்க. நம்ம கொஞ்சம் ஊட்டி விட்டால் சாப்பிடுவானுங்க எங்கள் பசங்க. அதனால் நான் எப்போ வடை சுட்டாலும் இது போல் செஞ்சிடுறது. அவனுங்களுக்கு மெது வடை தான் அது இல்லாமல் பிடிக்கும். அதனால் கேரட்டு, பீன்ஸு, கோஸு, பீட்ரூட்லாம் போட்டு சுட்டு வச்சிருவேன். ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், வடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
சுட்டாச்சு. இப்போ இன்னொரு ட்ரிப்பு வடையை சுட்டுடலாம். இந்த பக்கம் ரசம் இஞ்சி தட்டி போட்டு பருப்பு ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு ரசமும் மலர போகுது. இப்போ நம்ம வடை சுட்டாச்சு. அதே எண்ணெயில் அப்பளத்தை பொரிச்சிக்கலாம். இப்போ சூப்பராக நம்ம தை அமாவாசைக்கு வடை பாயாசம், பருப்பு ரசம், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், கோஸ், பச்சை பருப்பு பொரியல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்ன சமைச்சோன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அப்பளம் பொரிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வெஜிடேபிள் வடை, இஞ்சி தட்டி போட்டு பருப்பு ரசம் வச்சுருக்கோம், வாழைக்காய் வறுத்து வச்சுருக்கோம். பசங்களுக்கு செஞ்ச பருப்பு சாதம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கேரட், பீன்ஸ், கோஸ், பச்சைப்பருப்பு போட்டு பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி சேமியா பாயாசம். நம்ம இதுதான் செஞ்சோம். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Yeah. Yeah. Yeah.